வணக்கம் மக்களே, பாருங்க, ஒரு புதுசாக ஒரு செம்பருத்தி மொட்டு வந்தாச்சு. இதெல்லாம் நட்டிருந்தோம், அது துளுர்த்து மொட்டுக்கள் வந்தாச்சு. இதெல்லாம் இது வந்து மெரூன் கலரு, ஆனால் பூக்கும்போது சிவப்பு கலரில் இருக்கும். அடுக்கு செம்பருத்தி, சந்தன கலர் செம்பருத்தியில் இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமையாட்டு மூணு பூ. இது ஒன்று, இது ஒன்று, இது ஒன்று, மூணு பூ இந்த செம்பருத்தி. வேறு எல்லாத்துலேயும் துளிர் வரல. துளிர் வந்திருக்கு, மொட்டுக்கள் வரல. எப்படி இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புது செம்பருத்திலையும் மொட்டுக்கள் வந்தாச்சு. இதில் என்னாகி மூணு பூ. வணக்கம். இவ்வளோ அழகாக இருக்குது பத்தியலா. இந்த செம்பருத்தியும் நட்டிருக்கேன். இனி பூ விரிஞ்சதுக்கு பிறகு தான் அது அந்த பூ எப்படி இருக்குன்னு தெரியும். பாருங்க. வணக்கம். புது செம்பருத்திலையும் மொட்டு வந்தாச்சு. வணக்கம்.